மம்மி, பசங்களோட அவுட்டிங் கோயிங் ஒரு ஐநூறுபா தான் கொடுமி.
என்னப்பா? மேலே அடித்து துவைச்சு காய போட்டிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
மா, என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கியா? நான் பசங்களோட வெளியே போகணுமா, செலவு காசு கொடுமா.
என்னடா காசு காசுங்கிற? அக்காவுக்கு சம்பளம் வந்தால் தானே காசு. காசு காசுன்னா எங்கே போகிறது?
நிம்மதியாக வெளியே போனாலும் காசு கொடுக்கறது இல்லை, எல்லாம் தலையெழுத்து. ஆமாம், ஒரு ரூபாய் கேட்டால் கொடுக்காதீங்க. காசு இல்லாமல் எப்படியும் போய் அசிங்க தான் பட போகிறேன். என்ன நடக்க போதும்?
ஆமாடா, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஆஃபீஸுக்கு போவேன். ஒழுங்கா ஒரு ஆஃபீஸ்க்கு உருப்படியாக போகிறது கிடையாது. காசு காசுன்னு வர்றது. என்ன தம்பி எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் அண்ணி.
வீட்டில் எப்படி இருக்கிறாங்க?
ஆ வீட்டிலலாம் நல்லா இருக்காங்க.
அண்ணன் இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி வருவீங்க, இப்போல்லாம் வர்றது கிடையாது.
ஊரில் நிறைய வேலையாயிருச்சு அண்ணி, அதான் இங்கெல்லாம் வர முடியறதில்ல. ஆமாம், ரம்யா எங்க?
வேலைக்கு போயிருக்கிறா, இப்போ வர்ற டைம் தான் வந்துருவா.
ஆ ஆ அவளே வந்துட்டாளே. வாமா ரம்யா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சித்தப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. ஆ ம் என்ன அண்ணி, கல்யாண வயசில் வீட்டில் பொண்ணை வச்சுட்டு இப்படி கல்யாணம் பண்ணாமல் வச்சுருக்கீங்க? வயசாயிருச்சுன்னா ஊரில் நாலு பேர் தப்பாக பேச மாட்டாங்க? அதெல்லாம் நமக்கு தேவையா? இதுவே அண்ணன் இருந்தால் இப்படி விட்டுருப்பாரா?
புரியுது தம்பி, பார்த்துக்கிட்டுதே இருக்கிறோம்.
என்னவோ சொல்லுங்க அண்ணி, அண்ணன் இருந்தால் இப்படிலாம் விட்டுருக்கவே மாட்டார்.
விட்டுருக்க மாட்டார் தான் சித்தப்பா. இந்த மாதிரி நீங்க வந்து இங்க உட்காந்து பேச விட்டுருக்க மாட்டார் எங்க அப்பா. நல்லது கெட்டதுன்னா வராதீங்க, குறை சொல்லணும்னா ஊர்ல இருந்து கிளம்பி வந்துருவீங்க. வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா?
என்னப்பா என்ன செய்யுது? தலை வலிக்குதா? இப்படி இருக்க மாட்டியே, என்ன செய்யுதுப்பா? அழுவுறியா? என்ன ஆச்சுப்பா? அம்மா கிட்ட சொல்லுப்பா, என்ன ஆச்சு?
மா, நைட் என்னம்மா சாப்பாடு?
ஒன்றும் இல்லைம்மா.
நீ போம்மா, நான் வர்றேன்.
அக்கா,
என்னடா?
ஒன்றும் இல்லை.
என்னன்னு தெரியலை, ஒரு மாதிரியா இருக்கிறேன்.
ஆமா சரி வார், நான் போய் கேட்டு வரேன்.
போய் என்னன்னு கேட்டு சாப்பிட கூட்டிட்டு வா போ.
மதன், மதன் சாப்பிடவா?
இல்லை, நான் வரல, நீ போ.
ஏய், ஏன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு? ஏய் உன்னதான்டா.
ஒன்றும் இல்லை.
ஏய் இங்க பாரு. ஏய் ஏன் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க? என்னடாச்சு?
இல்லைக்கா, நான் எத்தனை தடவை உன்னை ஹர்ட் பண்ணியிருப்பேன், எத்தனை தடவை உன்னை அசிங்கப்படுத்தியிருப்பேன். ஆனால் நீ எனக்காகவும் அம்மாக்காக நம்ம வீட்டுக்காக எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்க, எவ்வளோ கஷ்டப்படுற. அக்கா, எல்லாரும் அவங்க அக்காவை இன்னொரு அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்கக்கா. நீ எனக்கு இன்னொரு அப்பா அக்கா.
அக்கா இருக்கேன்டா, விடுடா.
விட்டுருக்க மாட்டார் தான் சித்தப்பா. இந்த மாதிரி நீங்க வந்து இங்க உட்காந்து பேச விட்டுருக்க மாட்டார் எங்க அப்பா. நல்லது கெட்டதுன்னா வராதீங்க, குறை சொல்லணும்னா ஊர்ல இருந்து கிளம்பி வந்துருவீங்க. வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா?
ம். இந்த மாதிரி தருதலை இருக்கும்போது அக்காவுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்?